ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் தயவுசெய்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா திவ்யாவோட ஃபேமிலி வந்துட்டுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திவ்யாவோட அப்பா, அம்மா, பிரதர் மூணு பேர் வந்திருக்காங்க. திவ்யாவோட அப்பா மேபி ஏதாவது தமிழ் பண்டிட் அது வந்திருப்பார் போல இருக்குது. ஸோ தமிழில் அவ்வளோ தூய தமிழில் நிறைய விஷயங்கள் பேசுகிறாரு. லிவிங் ரூமில் எல்லாரையும் ரவுண்டாக உட்கார வச்சுட்டு எல்லாரை பற்றி ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லி காமிச்சிருக்காரு. ஸோ எல்லாரை பற்றியும் ஓரளவுக்கு ஆவரேஜ் சொன்னவர் பார்வதியை மட்டும் கொஞ்சம் வன்மமாக பேசின மாதிரி தெரியுது. ஏன்னா பார்வதி தான் இங்கே இருக்கிற பிரச்சனைகள்லாம் காரணன்ற மாதிரியே அவர் பேசுகிறாரு. பட் அது அவங்களோட பிரச்சனை பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள அட்ரஸ் பண்ணாமல் விட்டது மேபி அவர் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்க்காம யாரோ சொல்லி கொடுத்து வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு சில கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா பார்வதி சரியில்லை, வேஸ்ட்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது அவங்க மேலே இருக்கிற பொறாமையாக அது என்னென்னு தெரியல. ஸோ அவங்க வந்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனியும் திவ்யாவுமே ரெண்டு பேரும் பார்வதி பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சொன்னோம்ல, நம்ம கெஸ் பண்ணது எல்லாமே கரெக்டாக சொன்னார் பாரு எங்கள் அப்பான்ற மாதிரி திவ்யா சொல்கிறாங்க. ஸோ கனியும் ஆமாம் எனக்குன்னு தோணுச்சு, விஜயுமே அதை தான் சொல்ல வந்தா, பட் அவங்க புரிஞ்சிக்கல, அவள் கொஞ்சம் மேலோட்டமாக சொல்லிட்டு வந்துட்டா, உங்கள் அப்பா போட்டு உடச்சிட்டாரு டேரெக்டாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே maximum target to Parvathi. So இதுக்கப்புறம் அவங்க கேம் எப்படி இருக்க போகுது, இதில் வேறு அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன் பேரை வரப்போகிறாங்க. ஸோ கமருதீன் வீட்டிலேருந்து வரப்போகிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.